கல்யாணத்துக்கு என்ன முடிவு பண்ணிருக்கீங்க சார் எனக்கு புரியல விடிஞ்சதும் விடியாதமா ஆண்டி மடமால இந்த மன்றமே கெதின்னு கிடக்குறீங்களே உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டரை மாதிரி வளர்ந்துருக்கீங்களே டேய் உங்களை எல்லாம் வேப்பலைக்கு பதிலா விளக்கமாத்திலேயே வந்திருக்கா அப்பதான் சரிப்பட்டு வருவீங்க ராவைக்கு சோத்துக்கு வா மகனே அங்க போய் திருப்பி பிடிக்கிற மண்டமாடா இது மட மாதிரி இருக்கு சரி என்னங்கடா அது காலையில எங்க வீட்டுல எங்க அப்பா என்ன கத்துனாரு சொல்லி வச்ச மாதிரி உங்க ஆட்டை ஒண்ண கத்திட்டு போதே நிஜமாவா எங்க வீட்டுல இதை கூத்துதானே பின்னென்ன கஷ்டப்பட்டு எப்படி ஆழாக்குறாங்க இப்படி வேலைவட்டிக்கு போகாம நான் ஊரை இருந்தா அவங்களுக்கு போவறானே என்ன ஓம்பளை வேலைவெட்டி போக மாட்டோம்னு சொல்றான் ஏவன்டா குடுக்குறேங்குறான் ஒழுங்கா படிக்கணும்ன படிக்க வேண்டிய நேரத்துல பாவாடைங்க பின்னால சுத்திக்கிட்டு இருந்தோம் நான் தெரியாம தான் கேக்குறேன் நம்ம ஊர்ல படிச்சவன் தான் பணக்காரனா இருக்கானா ஆமனே நம்ம ரைஸ் மில் கூட அந்த காலத்து பிஏ சினிமா காய்ச்சி வச்சிருக்காரு கவுண்டர் அவர் எம் அட நிறுத்துங்கப்பா நம்ம ஊர்ல படிக்காமே ஒரு புள்ளி பணக்காரனா இருக்காரு நெசமாவா ஆமாப்பா அவருக்கு கையெழுத்து போடவே வராது கை நாட்டு தான் யார் அது நம்ம ஊர் எம்எல்ஏ ஆமா அவர் எப்படி நான் பணக்காரரானாரு கச்சினி சேர்ந்துட்டாரு நம்மளும் சேர்ந்துருவோமா வேண்டாண்டா நம்மளே ஆரம்பிச்சிருவோம் இன்னையில இருந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன் அதுக்கு நான் தலைவர் என்னங்கடா தலைவர் வாயெல்லாம் பழக்கறீங்க உங்க கட்சி கொள்கை என்னன்னு கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுதான் நமக்கு கொள்கை நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் என்ன பண்ணிட்டு இருக்கோமா என்ன நம்ம கையோடு கூட்ட சொன்னாங்க எதுக்குடா எங்க ஸ்ட்ரைக்கர் பயன் என்னாச்சு எங்க போட தொட்டாலும் பந்தயம் எல்லாம் ஆடி பழக்கமே இல்ல எவ்வளவு பந்தயம் காசுக்காடி ஜெயிக்கணுங்கிற அவசியம் இவருக்கு கிடையாது ஏன்னா இவங்க அப்பா தான் பக்கத்து ஊர் எம்எல்ஏ அப்ப என்னதான் பந்தயம் நல்லா கேட்டுக்கங்க ஆட்டத்துல நீங்க தோத்துட்டா உங்க உடம்புல இருக்கிற அத்தனை துணியை அவுத்து வச்சுட்டு அம்ம இந்த ஊரையே ரெண்டு சுத்து சுத்தணும் நாங்க ஜெயிச்சா உங்களுக்கு போட்ட கண்டிஷன் தான் எங்களுக்கும் வந்தேன் ரொம்ப ஆபாசமா இருக்கும் பயங்கரமாவே இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ணா இத்தனை நாளும் கட்டி போட்டு வந்தேன் இன்னைக்கேன்னு பாத்துக்கோ நிட்டு வந்திருக்கேன் ஊச நீ தேவன I'm feeling blue today அண்ணே எங்க எல்லாருடைய கருப்பும் உங்க கையில தான் பார்த்து நீங்க சைட்டு அடிக்க பொண்ணுங்கள்லாம் நம்மளை அந்த பழத்துல பாக்குறோம் போது கொஞ்சம் சொல்லி பாருங்க

பதிமூணு நாள் ஆச்சுங்க சரியா ரெண்டு வாரம் கூட ஆகல என்கிட்ட சர்வீஸ பத்தி பேசுறேன் எழுபது ரூபாய் அஞ்சு ரூபாய் சில்ற இருக்குப்பா ஒரு லெட்டர் வந்திருக்குமா எங்க இருந்து வந்திருக்கு வேற எங்க இருந்து வரும் மாசம் பொண்ணுகிட்ட வந்தா வரும் சரி போயிட்டு வரமா போயிட்டு வாப்பா அஞ்சு ரூபாய் சில்லரை குடுத்தா போயிட்டு வரமா போயிட்டு வாப்பா போயிட்டு வரமா போயிட்டு என்னங்க நம்ம கஸ்தூரிட்ட இருந்து பணமும் கடலாசையும் வந்திருக்குதுங்க இது ஒரு ஆச்சரியமா போச்சா மாசா மாசம் கடங்காரனுக்கு வட்டி கட்டுற மாதிரி நம்ம பொண்ணு நமக்கு பணம் அனுப்பிச்சிட்டு இருக்குது அனுப்பிட்டு இருக்கு இருக்கிறான் ஜெண்டத்துக்கு அட காலையில எந்தி வச்சு ரைட் புடவையில் போய்தான் விடிஞ்சு முடியாதமா இதானே வேலை அவன குறைச்சு பேசலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராத அவன சேலை எடுத்து கட்டிக்கு வா போறா அவனை பத்தி நீ இவ்வளவுதான் தெரிஞ்சு வச்சிருக்கியா

நல்லா தெரியுமாங்க உங்க தாத்தா ஆறு குல பண்ணவர் உங்க அப்பா ஆறு நாலு கொலை பண்ணவர் நீங்க ஏதாவது ஒண்ணு ரெண்டு பண்ணிருக்க கூடாதுதான் உங்களை பட்டாளத்தை கணிச்சுட்டாங்க இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எவ்வளவு குழப்பு இருந்தா என் தங்கச்சிக்கே உன் மகன் லவ் லெட்டர் கொடுத்துருக்க மாட்டான் லெட்டர் மட்டுமா கொடுத்தா கூட ஒரு புடவையும் சேர்த்து கொடுத்துருக்கான் ஆமா எங்க குடும்பம் என்ன புடவை இல்லாத விடுவோம் நினைச்சிட்டு இருக்கானா இவனுக்கு இவ்வளவு இருந்தா எனக்கு எவ்வளவு இருக்கும் இருங்க முதல்ல அந்த பையன் நம்ம பையனான்னு தெரிஞ்சுக்குவோம் அதுக்கப்புறம் எப்படி கண்டிக்கணுமோ அப்படி கண்டிச்சிருவோம்

உங்கள் அன்பு உஷா ஆசை முத்தங்களுடன் எழுதி கொள்வது நேற்று உள்ள ஒரு உஷா படம் பார்த்தேன் நம் கதை அப்படியே படம் எடுத்திருக்கிறார்கள் அந்த கதையின் கதாநாயகிக்கு அண்ணன் தான் எதிரி என் சொந்த கதையிலும் என் பட்டாளத்த அண்ணன் தான் எனக்கு முதல் எதிரி நம் காதலுக்கு இடைஞ்சலாக என் அண்ணன் வந்தால் அவரை தீர்த்து கட்டவும் தயங்க மாட்டேன் இப்படிக்கு எந்த நிமிடமும் ஓடி வர தயாராக இருக்கும் உங்கள் உஷா எங்க பார்த்தாலும் ஓடிட்டானா இப்படிப்பட்ட தங்கத்துக்கு மேல

மகள் கஸ்தூரியும் மாப்பிளையும் நமஸ்கரித்து எழுதுவது இங்க யாவரும் நலம் உங்கள் அனைவரும் நலத்தையும் அறிய ஆவல் அப்பாவின் உடல் நலம் எப்படி உள்ளது ஆண்டவன் தம்பி லட்சுமிபதிக்கு என் வீட்டுக்காரர் வேலை வாங்கி வைத்துள்ளார் ஆகவே தம்பியை அனுப்பி வைக்கவும் இங்கு வர தம்பி ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் நீங்கள் புத்திமதி சொல்லவும் ஏனெனில் இங்கு என் வீட்டுக்காரர் இந்த வேலையை மிகவும் திரமப்பட்டு இருக்கிறார் இந்த கடிதம் கண்டவுடன் போல் பாவித்து தம்பியை அனுப்பவும் இன்னும் இரண்டே நாளைக்குள் வேலையில் சேர வேண்டி இருப்பதால் தம்பி பிடித்த சர்டிபிகேட்டையும் கூட கொண்டு வரவும் எல்லாம் நல்லபடியா முடிய மாங்காடு காமாட்சியம்மனை வேண்டுகிறேன் இப்படிக்கு உங்கள் அன்புள்ள மகள் கஸ்தூரி படிச்சதுனா காதல விளந்துச்சா எப்ப கிளம்புறது கிளம்புறத என்னப்ப புரியாம பேசுறீங்க அக்காதான் நம்ம வீட்டு பொண்ணு மாமா என்ன நினைப்பாரு சம்பந்தக்காரங்க வீட்டுல கை நினைக்கிறது அது நம்ம குடும்ப குறைச்சல் எப்பா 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 உத்தமா கௌரவத்தை பத்தி நீ பேசாத அது ஏன் கௌரவத்துக்கு குறைச்சல்

தாய் வயிறு எரிஞ்சா நீ தானாவே எரிஞ்சு சும்மாவோட சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க தாய் தெரிந்தது ஒரு கோயில் இல்லைன்னு இங்க பர்றா உலகத்திலேயே வில மதிக்க முடியாத செல்வம் தாய் தாண்டா நீ வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாண்டா ஆனா தாயை வாங்க முடியுமா சொல்லுடா ஒரு தாய் கொடுக்கவே முடியாதுடா அண்ண போயிட்டு வரேன் என்ன அண்ணா